Rani வியாபாரத்துக்கு என்னம்மா தந்துக்கிற இன்னைக்கு?
எல்லாம் தந்துக்கிறேன். சோறு, ரசம், வாழைக்காய் பொரியல், தண்டு கூட்டு. இன்னைக்கு
ஏம்மா மழை நேரத்தில் போய் இதெல்லாம் எத்தாந்துக்கிறீ? என்ன வாழைக்காய் கூட்டு, பொரியல், சாம்பார் இதெல்லாமா கேட்பாங்க. சிக்கன் மட்டன் இது மாதிரி எடுத்துட்டு வந்தால் நல்லா வியாபாரம் ஆகல நம்மளுக்கு.
நீ ஒரு பைத்தியமா, வீட்டுல சாப்பிட்டு மீந்தது இதான். இதான் அப்பா பார்த்தனா ஃபுல்லா வயசு தின்றுவான்.
ஏண்டா உங்க தாத்தா சொல்ல நீ எப்படி பாசனாரு தெரியுமா?
ஏன் உன் ஆத்துக்காருக்கு ஆக்கி போட்ட உன்னை பாத்துக்கணும், மீந்து போனது தானே எனக்கு போட்ட. இப்ப பாத்துக்க பாத்துக்கணும், வா போலாம்.
எங்கடா ஆஸ்பத்திரிக்கா?
இல்ல உன்னை அடக்கம் பண்ண. எப்ப பாரு ஹாஸ்பிட்டலு ஹாஸ்பிட்டலுன்ற ஒரு கறி குழம்பு வாய்க்கு சுருசி ஆக்கி போடுறியா?
நான் உனக்கு ஆக்கி போட மாட்டேன் சொல்றேன், நீ வாங்கி அந்த குடுற, நான் ஆக்கி போடுறேன். அறவேக்காடு.
நீ ஆக்கி போட்டதெல்லாம் போதும், வா. அங்க போற வழியில புதுசா ஏதோ கடை திறந்துக்கிறாங்களாம், கையேந்தி பவனு, செம்மையாக்குதான்.
ஏமோ ஒரு ரெண்டு பேரும் வராங்க பாரு, கூப்பிட்டு சாப்பிட சொல்லுமா.
அம்மா அவங்க வழி பார்க்க போறாங்கம்மா அவங்க.
ஏம்மா அதை வாய் போக்க ஆக்குமா, உனக்கு தெரியாத?
என்ன பொட்டுக்கல்ல நம்மள விட்டு சம்பாதிக்கிற அந்த வாரம். டேய் பொட்டுக்கல்ல என்ன நல்லா சம்பாதிக்கிற பழுகுது, இதெல்லாம் எப்படி உன் உடம்புல ஓட்டும்?
டேய் நட்ட, இது எப்படி உடம்புல ஓட்டம்? சவுத்துல தான் ஓட்டம், இது கூட தெரியல உனக்கு.
ஓ என்னையே கலாய்க்கிற.
ஏய் என்னடா இப்ப விஷயம், வேலை செய்யறது ரொம்ப பண்ணுகிற?
உன் நல்லதுக்கு வந்தா எனக்கு குறை சொல்லு. மதியம் ஆயிடுச்சு சாப்பிட போலான்னு பார்த்தேன்.
இவனுக்கு இவ்வளோ அக்கறையா? சரிடா நீ வாங்கி தரியா?
நான் ஏன் வாங்கி தர போறேன்? அங்க ஒரு ஹோட்டல் தந்துட்டாங்களா, ஒரு ஆள் சாப்பிட்டா ஒரு ஆள் ஃப்ரீயா, வா போவோம்.
கட்சி வரையும் நான் நல்லா இருந்தா உனக்கு பிடிக்காது, வா சாப்பிட்டு போய் படுப்போம்.
இங்கதான் நான் சொன்ன இடம். ஏமா சாப்பாடு இருக்கா?
இருக்குப்பா இருக்கு, எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்கப்பா.
சாப்பிட சாப்பிட தோணுமா? நல்லா இருக்குமா?
சாப்பிட்டுனா சாவணும்னு தோணும். சூப்பரா இருக்கும் பாட்டி.
அது ஏமா மூஞ்சி சுருக்கி சூப்பரா இருக்கும் பாட்டின்ற, நல்லா சிரிச்சின்னு சொல்லு. பாட்டிக்கு ஒரு பிளேட்டை போடு. யாரா இது? பிளேட்டு நான் கீழே போட சொல்ல, பிளேட் நிறைய சாப்பாடு போட்டு கொடு பாட்டிக்குன்னு சொன்னேன்.
வரணுங்களா இப்படி தானே சொல்றீங்க? பிளேட்டை போடுன்ற, இலைய போடுன்ற, ஏன் சாப்பாடு போடணும்னு வாய் திறந்து சொல்ல தெரியாதா? இதே ஃபைவ் ஸ்டார் போனா ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி சாப்பிடுறீங்கல்ல.
என்னடா இந்த பொண்ணு இப்படி கீ கீன்னு கீக்குது, வாயாடி பொம்பளை போலக்குதே.
அது வாயாடி இல்ல, நீ உன் வாயை கொஞ்சம் ஆடாம அடக்கு, வந்தத்தை சாப்பிட்டு போவோம். தெரியாம பேசிட்டோமா, சாப்பாடு கொடுங்க. ஏமா என்னது இது?
பார்த்தா தெரியல.
எப்படி பார்த்தா எப்படி தெரியும்? சொன்னாதான் தெரியும்.
பாட்டி பக்காவாக்குது, ஒரு அப்பளத்தை தாட்டி போட்டுச்சே.
ஏய்
ஏமா பாட்டி மட்டும் டேஸ்ட் பாக்குது, காசு கொடுக்க போறது நானு, நான் டேஸ்ட் பாக்குறது இல்லையா?
சோத்து கூட வைப்பாங்க, அப்போ டேஸ்ட் பாருப்பா, பல் தள்ளி பாப்பா, எல்லாத்தையும் எடுத்து துண்டு.
என்ன இது உள்ள இது?
ஏ குழம்புல உளுந்துட போற.
குழம்பே உள்ளதாமா இருக்குது.
அவ்வளோ டேஸ்ட் குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு காலி ஆயிடுச்சு.
அப்பளம் வைங்க. ஓ வாழைக்காய் பொரியல்.
ஏடா உங்க அப்பனே இருக்கிற நீ எனக்குன்னு சொல்லிட்டு நீ துண்ணு கிடக்குற.
ம் பேரு
பாட்டிமா
கொஞ்சம் அப்பளம் பூ வைங்கம்மா.
அப்பளம் அங்க இருக்கே, இந்த பூ.
என்னடி இது பூ இருக்குது? என்னடி அப்பளம் பூ கேட்டு இந்த பூ எடுத்து வைக்கிற?
அப்பளம் பூ, அப்பளம் பூ நீ தானே கேட்ட.
பாட்டி இங்கடா. என்ன நெக்கல் பண்ற எங்கிட்டயா? அப்ப பிரியாணி கேட்டா வெறும் ஆணி கொடுப்பியா? நெக்கல் பண்றகிட்ட அக்கல் வைக்கிறியா? மூக்கில் ஊத்திடுவேன். இந்தா அப்படி பாட்டி சாப்பிடு, பட்டுன்னு போவோம்.
பட்டுன்னு போக மாட்டீங்க, பட்டுன்னு பூடுவீங்க. என்கிட்ட அவன் நெக்கில் பண்ற.
சோத்தையே பார்க்காத மாதிரி அப்படி தின்றான் அவன்.
ஆமாம்மா, சரியான திருட்டு பையன். திருட்டு பார்வை பார்த்து எப்படி மூச்சு துண்டு.
நல்லா அள்ளி சாப்பிடு, பூச்சி பூச்சிங்களா இந்த பேரு. ஒரு அப்பல் தெரியுமா? ஆமா பாட்டி அப்பளம் நம்ம அப்பளம் வைங்க.
இப்பதான் எங்க பாட்டிக்கு அப்பளம் வச்சான்.
பாட்டி சாப்பிட்டுச்சுமா?
பாட்டி சாரிச்சா நீ சாரிச்சான்னு பார்த்துதாங்கிறோம் நாங்களாம்.
சரி, அதுக்கு தான் வைக்கல. எனக்கு ஊற காய்ச்சி கொஞ்சம் வைங்க. போடுமா போடுமா போடுமா.
ஊருக்காக போய் பிரசாதம் மாதிரி கைஞ்சிட்டு கிடக்குறாங்க.
ம் என்ன ஆ என்னம்மா குடுமா. என்ன இங்கிருந்து பார்த்தா இமயமலை தெரியுது. ம் வேற என்னம்மா இது?
இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல, குண்டான் சட்டி தவளை இதான் கிடக்குது. மென்னு தின்றியே.
அதெல்லாம் ஏற்கனவே துண்டுட்டேன். புதுசா எதனா இருந்தா சொல்லு.
பயப்படுற எல்லாம் குண்டான் சட்டி எல்லாம் தின்னு போல. மூஞ்ச பத்தியா முதல்ல மூஞ்சி மாதிரி வச்சுக்கிறான் பாரு.
வீட்டில் தான் பொண்டாட்டி புள்ளைங்க மதிக்கல, இந்த ஊரில் எவனை பார்த்தாலும் நம்மளை பார்த்தோன்னே கல் சாத்திக்கிறான் போய். அப்படின்னா கேட்டேன் நான். பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஆயிரம் ஐநூறுன்னு கேட்பேன். இதுக்கு போய் ஊட்ட சாத்தின்னு ஓடுறானுங்க. ஆ என்னடா இது, நம்ம ஊரில் நமக்கு தெரியாத ஒரு தள்ளு வண்டி கடை. அட நம்ம ஃபேமிலியே. சரி சரி. அம்மா அம்மா.
இப்பதான் கடை ஆரம்பிச்சுக்கிறான். பிச்சைக்காரங்களாம் இதுக்காட்டி கிடையாது.
ஏம்மா உன்னை நான் பெத்தெடுத்துவேன்.
ஏய் பெத்து எடுத்து நான் இல்லடி, உங்க அப்பா எச்சக்கால தான் வந்துக்கிறான்.
எப்பா எப்பா வந்த சாப்பிடுறியா?
எனக்கு இங்கே பிடிக்காதே, ஒரு நூற்றி எண்பது ரூபா கூடி அப்பா போய் சாப்பிட்டு வரேன்.
அவன் ஒயின் ஷாப்புக்கு போறதுக்கு எவ்வளவு நாஸ்தான்னு துட்டு கேட்கறான் பத்தியா?
அவன் துட்டையும் கேட்பான், கொண்டாந்து வச்சு குடுக்கலாம், கல்லா பொட்டியும் கேட்பான்.
ஏம்மா அவ்வளோ பெரிய பொட்டி எடுத்துமே நான் என்ன பண்ண போகிறேன்? அதுலேயும் நூற்றி எண்பது ரூபா தான் எடுப்பேன்.
ஆடா குடிகார குப்பா.
எப்பா இங்க காசு இல்ல ஒண்ணும் இல்ல, ஏற்கனவே வியாபாரம் ஆகல, நானே கடுப்புல இருக்கிறேன். நீ வீட்டை போய் சாப்பிடு.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாங்க மரியாதையே இருக்காது. வரேன். என்னையே அசிங்கப்படுத்திட்டீங்களா? நாலு பேர் எதிரில் அசிங்கப்படுத்தினா கூட இந்த baby தாங்கிக்குவான். ஆனா யாருமே இல்லாத இடத்துல என்ன அவமானப்படுத்துறீங்களா? இந்த வர்றேன்.
நல்லா இருக்கு, ஆனா ஒரு மயக்கமாகுது.
உனக்கு உண்ட மயக்கம் தொண்டை வரைக்கும் ஏறிடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்றது?
மயக்கமா இருக்குது, நாளைக்கு தள்ளுது.
என்னது தள்ளுதா? தள்ளிட்டோம் தள்ளிட்டோம், அந்த பழத்துல வச்சு பொச்சிடலாம்.
என்ன நினைச்சுக்கிற? எங்க பாட்டி எதுவும் தள்ளுது சாப்பிட்டது இல்லை, ஏதோ மயக்கமாகுதுன்றாங்க. நீ நான் பழத்தை வச்சு புதைக்கணுன்றா?
இந்த கடையில சாப்பிட்டா அதான் நடக்கும். பாரு, பக்கத்துலயே பழம் வண்டி வச்சுக்கிதுங்க பாரு. இந்த கடையில சாப்பிட்டோன்னு பழத்துல போட்டு பொச்சிடாதுங்க.
எப்பா என்னப்பா வியாபாரத்தை கத்துங்கிற?
நீங்கெல்லாம் என் வாழ்க்கையே கெடுத்துட்டீங்க.
உன் வாழ்க்கை கெட்டு போச்சா?
அது நான் சொல்லணும், வாய் மூட்டுடா.
வாய மூடனா அப்பாவால எப்படி பேச முடியும்?
நீ பேசாம இருக்குதான் எனக்கு நல்லது. உன் எச்ச தட்டுல தெரிக்குதியா?
உன் தட்டுல தெரிச்சதுதான் நீ பார்த்த, அந்த சோறு ஃபுல்லா தெரிச்சது அதை பாத்தியா?
ஏன் அங்க வந்து வியாபாரத்தை கெடுத்துங்க? வீட்டு போயிட்டே அவனை சாப்பிட சொன்னோம் நாங்க.
சாப்பிட சொன்னீங்க சரி, சாவி கொடுத்தீங்களா?
எப்பா மறந்துட்டு இருந்தா சாவி.
baby ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டான்னா சாவியை வாங்க மாட்டான், உங்க கடையை கெடுக்காம போக மாட்டான்.
எங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை கெடுத்தது இல்லாத இந்த கடை வேற கெடுக்க வந்துக்கிறடா கம்யூனிட்டிய.
உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேன்னா நீங்க கடைக்கு வரவங்க வாழ்க்கையெல்லாம் கெடுக்கிறீங்க. இப்ப ரெண்டு டெட் பாடி போகுது, இன்னும் அடுத்து வரவனும் டெட் பாடி ஆக போறான். இதுதான் உண்மை.
யோ என்னையா வந்ததுலேருந்து நீ ஒரு நாசுக்கா பேசுற, இதுக்கு நீ பேசும் போல கீழே குனியுதுங்க. ஏமா என்னதான் சாப்பாடு இது?
ஐயா நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க, அந்த ஆள் அப்படிதான் உழைங்கப்பா. எங்க வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு மீற சாப்பிட்ற எல்லாத்தையும் இந்த குண்டால கொட்டி வைப்போம். என்னைக்கு ரம்புதோ அன்னைக்கு எடுத்துன்னு வந்து வியாபாரம் பண்ணுவோம்.
என்னைக்கு ரம்புதாவா? இது எத்தனை நாள் சாப்பாடு?
நான் என்ன உங்களுக்கு அஞ்சு நாள் ஆறு நாள் சாப்பாட்டா கொடுக்க போறேன்? என்னை போய் தப்பா நினைக்கிறீங்க? இது ஒரு இருபது நாள், இது ஒரு பதினஞ்சு நாள், இது ஒரு பத்து நாள், இந்த ஒரு வாரத்துக்கு முன்ன புடிச்ச தண்ணி
ஐயோ பாட்டி, எங்க பாட்டியை போட்டு தள்ளிட்டீங்களா? கண்டிப்பா உங்க ரெண்டு பேர் மேல கேஸ் கொடுப்பேன்.
ஏம்பா அவங்களுக்கு மட்டும் ஒரு கேஸ் தரேன்றா, எனக்கு ஒரு ரெண்டு கேஸ் தரக்கூடாதா?
டேய் நாதாரி, நான் சொல்ற கேஸ் வேற, நீ கேக்குற கேஸ் வேறடா. என் பாட்டியை போட்டீங்களாடா?
ஆனது ஆச்சு, அதெல்லாம் அப்புறம் அடக்கம் பண்ணிக்கலாம். ரெண்டு சாப்பாடு காசு கொடுத்து கிளம்புப்பா.
காசா கேக்குற காசு எங்க பாட்டியை பாடியில ஏத்திட்டு என்ன நெக்கலா? ஹாஸ்பிட்டல் கிட்ட போவான். போற வழியில போயிடுச்சுன்னு வச்சுக்க, வந்து உங்க ரெண்டு பேரும் நார் நேரம் ஆகும். பாட்டி கொஞ்சமாச்சும் அப்படியே தாங்கி பாட்டி.
பாத்தியா சாவுன்றது என்ன நாசுக்கா சொல்றியா? ஏமா என்ன சாப்பிட சொல்றியா இல்ல சாவ சொல்றியா? இதை சாப்பிட்டியா?
அம்மா வியாபாரத்தை கத்துட்டாரு அப்பா, கையை காலை கட்டு கரைச்சி ஊத்திடலாம்.
என்னது கரைச்சி ஊத்துறீங்களா? எம்மா.
நில்ல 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 நில்ல.